We are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஒரே நாளில் இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டாக்கள். மக்கள் பணியில் மாஸ் காட்டும் செய்யூர் தொகுதி விசிகா சட்டமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஊடகப் பிரிவின் முதன்மைச் செயலாளரும் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினருமாகிய திரு பனையூர் மு பாபு அவர்கள் தமிழகத்திலே எந்த எம்எல்ஏவும் எடுக்காத ஒரு முன்மாதிரி திட்டமான நம்ம ஊரில் நம்ம எம்எல்ஏ என்கின்ற திட்டத்தினை கையில் எடுத்திருந்தார். அதாவது பொதுமக்களை நேரடியாக அவர்களுடைய கிராமங்களில் சென்று சந்தித்து அவர்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று அந்த மனுக்களுக்கு உடனடி தீர்வு காண்பது என்பதுதான் அந்த அஹ், திட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருந்தது. அந்த வகையிலே செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பனையூர் மு பாபு அவர்கள் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக பொதுமக்களை நேரடியாக சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெற்றிருந்தார். குறிப்பாக வீட்டுமனை பட்டாக்கள் கோருவது தொடர்பான கோரிக்கை மனுக்களை பெற்றிருந்தார். அந்த மனுக்களுக்கெல்லாம் தீர்வு காணும் விதமாக தற்போதைக்கு நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது மார்ச் எட்டாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதிக்குட்பட்ட சித்தாமூர் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பேரம்பாக்கம் கிராமத்திலே நடைபெற்ற பிரம்மாண்ட நிகழ்விலே சற்றேறக்குறைய இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி அசத்தியிருக்கிறார். செய்யூர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு சமூகங்களை சார்ந்த மக்களுக்கு இந்த இலவச அரசினுடைய வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கியிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய தகவலாக இருந்து கொண்டிருக்கின்றது. மனுக்கள் பெறப்பட்ட இந்த குறுகிய காலகட்டத்திற்குள்ளாகவே வீட்டுமனை பட்டாக்களை பெறுவதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் செய்து வீட்டுமனை பட்டாக்களை வாங்கி கொடுத்த திரு பனையூர் மு பாபு அவர்களுக்கு அந்த பகுதியை சார்ந்த மக்கள் தங்களுடைய நன்றிகளை காணிக்கையாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாபெரும் பட்டா வழங்கக்கூடிய நிகழ்வில் அஹ், தமிழகத்தினுடைய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சரும் இந்த பகுதியினுடைய செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தாமோ அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இந்த பட்டாக்களை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய தகவல். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலமா பெற்றுடுங்க.